Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் பூரிக்கு மாவு இந்த மாதிரி தேய்ச்சி திரட்டி பாருங்கள். எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காமல் நம்ம பூரி செய்யலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் பூரி செஞ்சோம்னா எண்ணெய் ரொம்ப அதிகமாகறதுனால தான் நிறைய பேர் வந்து பூரி செய்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக எண்ணெய் தேய்ச்சி செய்கிறதுனால உடம்புக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் எண்ணெயும் அதிகமாக வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிவிடுவோம். இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம கம்மி பண்ணுற மாதிரி இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, பூரி நம்ம தேய்க்கும் போது என்ன பண்ணுவோம், மாவு தேய்க்கும் போது நம்ம வந்து சின்ன சின்னதாக உருட்டி வச்ச அப்புறமா கட் பண்ணுற அந்த ஷேப் வந்து நம்ம இஷ்டப்படி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுதுனால கட் பண்ணிவிட்டு செய்வோம். அந்த மாதிரி கட் பண்ணுறது உங்கள் விருப்பப்படி நீங்கள் கட் பண்ணியும் செய்யலாம், இல்லை அப்படியேவும் செய்யலாம். நாம் வந்து இன்றைக்கி நான் எப்போவும் செய்கிற மாதிரி செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பூரிக்கு மாவு எண்ணெய் வந்து நீங்கள் அதிகமாக வந்து செலவு பண்ண வேண்டி இருக்காது. ஃபஸ்ட்டு நான் சப்பாத்தி மாவு பதத்தில், பூரி மாவு பதத்தில் நல்லா தேய்ச்சி இந்த மாதிரி உருட்டி குட்டி குட்டியாக ரவுண்டாக கையில் வந்து நல்லா திரட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து டேரெக்டாக அப்படியே வந்து தேய்ச்சிட்டு சுட்டுப்பேன், கட் பண்ணவெல்லாம் மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் பழகிடுச்சு. அதனால் ஒரிசாக்கு வந்த அப்புறமா நிறைய தினமும் நிறைய டைம் வந்து மோஸ்ட்லி வந்து ரொட்டி செய்கிறதுனால பழகிட்டேன். அதனால் தேய்க்கவும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் கரெக்டாக தேய்ச்சிப்பேன். குட்டி குட்டி சைஸில் மாவு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு மாவு தேய்க்கும் போது நம்ம இங்கே தாங்க வந்து மெயினான டிப்ஸே என்னென்னா, மாவு வந்து போட்டு தானே நம்ம இங்கே வந்து திரட்டுவோம். மாவு போட்டு திரட்டாமல் அதுக்கு பதிலாக எண்ணெய் வந்து போட்டு திரட்டி பாருங்கள். இந்த மாதிரி மாவு நல்லா குட்டி குட்டியாக ரவுண்ட் பண்ணி எல்லாத்தையும் முதல்ல வச்சுருங்க. இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பெருசு பெருசாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து திரட்ட போகிறீங்கனாலும் பெருசாக உருட்டிட்டு திரட்டும் போது இந்த மாதிரி நம்ம எண்ணெய் போட்டு திரட்ட வேண்டியிருக்கும். அதாவது கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டையிலையும் எண்ணெய் தடவிக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த மாவு ஒரு தடவை நம்ம தடவணும்னா போதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பூரி வரைக்கும் தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவும் போட தேவையில்லை. இந்த மாதிரி திரட்டி செஞ்சு பாருங்கள். அதிகமாக வந்து எண்ணெயே குடிக்காதுங்க பூரி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒடிசாவில் நான் வந்து அப்போ நான் வந்து எப்போவுமே மாவு போட்டு தான் செஞ்சு பழக்கம். அதை நான் கேட்டேன், மாவு போட்டு செய்யல, இல்லை இல்லை இந்த மாதிரி எண்ணெய் போட்டு செஞ்சுட்டு பார்த்துங்க, நல்லா வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் இழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப கம்மியான லெவலில் தான் வந்து எண்ணெயே இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் நான் சரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும், சரி அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிவிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் நான் வந்து எப்போவுமே கொஞ்சமாக ஊற்றி தான் பூரி செய்வேன். இந்த அளவுக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு பூரி எண்ணெயும் சரி அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். மீதி வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் போட்டுட்டு நம்ம அதில் வந்து ஒரு ஒரு சிட்டிகை ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். அந்த உப்பு வந்து நல்லா அதோட மிக்ஸ் ஆன அப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்க பூரியை போட்டு ரெண்டு பக்கம் த இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தோம்னா செம்ம சூப்பராக பூரி வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் நல்ல ஃப்ளேமில் இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இது ஃபஸ்ட்டு முதல் பூரி. எப்போவுமே பூரி செய்யும் போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா போட்டுட்டு சுடும்போது நம்ம மிதமான இப்போ ட மீடியம் ச ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு செஞ்சோம்னா அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை எடுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எண்ணெய் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது எண்ணெய் கூட இருக்காது. அதை விட ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் நான் எண்ணெயே ஊற்றிருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்கும்போது ரொம்ப கம்மியான அளவுக்கு பூரி வந்து ஊற்றி செஞ்சுட்டு இருந்தேன், எண்ணெய் செஞ்சுட்டு இருந்தேன். நான் செஞ்சு இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கே, இதில் எப்படி பூரி வரும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து எண்ணெயும் அதிகமாக இழுக்காது. ப்ளஸ் எண்ணெய் இந்த மாதிரி தேய்ச்சி திரட்டுறதுனாலையும் அதிகமாக வந்து எண்ணெய் இழுக்காது. ப்ளஸ் மாவு வந்து நல்லா டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி திரட்டி நம்ம போட்டுட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக பூரி வருங்க. இந்த மாதிரி குழியான பாத்திரத்தில் நம்ம வந்து எண்ணெயை கொஞ்சம் கரெக்டான லெவலில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக ரொம்ப கம்மியான அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம செஞ்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நமக்கு அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. ப்ளஸ் வந்து பூரி வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கும் நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா பூரி அப்படியே நமக்கு நமக்கு அந்த சாஃப்ட்னஸும் சரி, ரொம்பவும் ஒரு கிறிஸ்பினஸும் சரி அதோட சேர்ந்த மாதிரி இருக்கும். மாவு திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம மாவு போட்டு திரட்டினோம்னா அப்படியே வந்து பூரி செய்யும் போது அந்த மாவு ஃபு ஃபுல்லாக வந்து எண்ணெயில் அங்கங்கே அங்கங்கே அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும், தீஞ்சு போன மாதிரி இருக்கும். அந்த எண்ணெயை நம்ம மறுபடியும் குழம்புலலாம் யூஸ் பண்ணும்போது அப்படியே கருப்பு கருப்பாக தெரியும். இதுவே நம்ம இந்த மாதிரி எண்ணெய் போட்டு திரட்டி செஞ்சு பார்த்தோம்னா அந்த அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது. எண்ணெய் நம்ம எப்படி ஊற்றுறோமோ அப்படியே இருக்கும். ப்ளஸ் வந்து ரொம்ப கம்மியான அளவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் இந்த வீடியோ பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பூரி செஞ்சுருந்தேன். அதுலேயே வந்து எனக்கு எவ்வளோ எண்ணெய் மீதியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு பூரியாக இதை செஞ்சுட்டு கையில் இன்னுமே எண்ணெய் இருக்குது. நான் ஒரு ஒரு தடவை தான் எண்ணெய் வந்து தொட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினஞ்சு பூரி போல் நான் தேய்ச்சிட்டேன். மறுபடியும் எண்ணெயே தேவைப்படலை. இது ஒரு ஒரு சொட்டு ஒரு சொட்டு ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு நம்ம இங்கே சேர்த்துட்டு பூரியை வந்து சுடும்போது அந்த எண்ணெயை அங்கே வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி செய்யும்போது ஃபஸ்ட்டு நம்ம பூரி மாவு சேர்க்கும் போது எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து அதை பிசைஞ்சு சப்பாத்தி மாவு போல் ப சாஃப்ட்னஸ்க்கு கொண்டு வருவோம். நான் வந்து கோதுமை மாவில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து மைதா மாவுலையும் செய்வாங்க. நீங்கள் மைதாவில் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை கோதுமையில் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பம். ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது, ரொம்ப கம்மியான எண்ணெயிலே நீங்கள் பூரி செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அதிகமாக வந்து கடாயில் எண்ணெயை ஊற்றிடக்கூடாது, ஓரளவுக்கு கம்மியாக ஊற்றி, அதுக்காக ரொம்ப கம்மியாக இருக்கணும். ரெண்டு பக்கம் நமக்கு எலும்புனா அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா, இந்த மாதிரி.
இப்போ நம்ம அந்த எண்ணெய் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த பூரி வந்து ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் இருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து கொஞ்சமாக உப்பு போடணும். உப்பு போட்டு நம்ம நல்லா சூடு பண்ணிக்கிட்டோம்னா அந்த உப்பு வந்து ஜஸ்ட் லைட்டாக தான் இருக்கும், அதனால அந்த டேஸ்ட் வராது. மூணாவது வந்து இந்த மாதிரி எண்ணெய் போட்டு நம்ம மாவு வந்து திரட்டணும். ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் டைம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா உடனே கூட நீங்கள் செய்யலாம். ஒரு பத்து நிமிஷமாச்சு வைங்க. அதுக்கப்புறம் நல்லா சாஃப்ட்னஸ் வரும். கொஞ்ச நேரம் கழித்து இதை அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். இதுவே வந்து ஒரு க நிறைய வந்து செய்கிறீங்க, ரொம்ப வந்து இப்போ கெஸ்ட்லாம் வராங்க, அதிகமாக பூரி செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட் ஸ்லைட் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா வந்து போட்டுக்கோங்க. சோடா மாவு வந்து இப்போ நம்ம எப்படியோ தோசை செய்யும் போது இட்லி செய்யும் போது போடுறோம் இல்லைங்களா, அதனால் அதே போல் இந்த பூரி செய்யும் போது கொஞ்சமாக வந்து போட்டுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் நல்லா உப்பு வரும், சூப்பராக இருக்கும் பூரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் சொன்ன இந்த நாலு டிப்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக பூரி செய்யும் போது நெக்ஸ்ட் டைம் அதிகமாக எண்ணெய் இழுக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பூரி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச ஒரு சைட் டிஷ்ஷோட இந்த பூரியை சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது நம்ம டிப்ஸு, என்ன உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும். ஒடிஷாவில் வந்து பூரிக்கு டால்மா, பூரிக்கு மட்டர் தர்க்காரி, அதாவது பட்டாணி குழம்பு செய்வாங்க. உங்களுக்கு என்ன சைட் டிஷ் பூரிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.